நாவின் தாறுமாறுகளுக்கு நம்மை விலக்கி காக்க வல்ல கர்த்தருக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாள் ஜெபிக்க வேண்டிய ஆதார வசனம் சங்கீதம் 34:13 வசனம். உன் நாவை பொல்லாப்புக்கும் உன் உதடுகளை கபட்டு வசனிப்புக்கும் விலக்கி காத்துக்கொள். துதிக்க நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். ஞானம் உள்ளவர்களுடைய நாவோ ஔஷதம். இந்த நாளில் நாம் ஜெபிக்க வேண்டியது, கர்த்தர் நம்மை வாயின் தாறுமாறுகளுக்கு விலக்கி காத்துக்கொள்ள வேண்டும். கபடான பொய்யான காரியங்களை நாம் பேசக்கூடாது, புரட்டி பேசக்கூடாது, பிறரை அவதூறாய் பேசக்கூடாது, பிறரை காயப்படுத்துற மாதிரியான காரியங்களையும் நாம் பேசக்கூடாது. நல்ல வார்த்தைகளையும் பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகளையும் நாம் பேச கர்த்தர் நமக்கு கிருபை செய்ய வேண்டும் என்றும், அசுத்த உதடுகளை கர்த்தர் தொட்டு பரிசுத்தப்படுத்தி தம்முடைய பரிசுத்த வார்த்தைகளை பிறருக்கு ஜீவன் தரும் வார்த்தைகளையும் பிறருடைய காயங்களை கட்டுகிற வார்த்தைகளையும் நம்முடைய வாய்களில் வைக்க வேண்டும் என்று இந்த நாளில் காத்திருந்து ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது, ஞானமுள்ள வார்த்தைகள் பிறருடைய காயத்தை ஆற்றும் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே நமக்கும் ஞானமாய் பேச கிருபை தரவல்ல கர்த்தரை மனதார நன்றியோடு ஸ்தோத்திரிக்கலாம்.